மன்னர் மானியம் ஒழிப்பு தொடர்பான சரத்து எது அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரத்து முந்நூற்றி அறுபத்தி மூணு ஏ. மன்னர் மானியம் மற்றும் மன்னர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்புரிமைகள் ஒழிக்கப்பட்டது தொடர்பானது. இருபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றின் படி சரத்து முந்நூற்றி அறுபத்தி மூணு ஏ சேர்க்கப்பட்டது. மன்னர் மானியத்தை ஒழித்த பிரதமர் யார் அப்படின்றது previous year question. Indira Gandhi. Indira Gandhi அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் இந்த சட்டத்திருத்தம் கொண்டு வரப்பட்டு மன்னர் மானியம் ஒழிக்கப்பட்டது. மன்னர் மானியம் ஒழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இதுவும் ஏற்கனவே கேட்கப்பட்ட கொஸ்டின். மன்னர் மானியத்தை அந்தரங்க பணப்பைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆங்கிலத்தில் பிரைவி பர்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மன்னர் மானியம் ஒழிப்பின் மூலம் இந்திய அரசியலமைப்பு சமத்துவ கொள்கையை நிலைநாட்டியது. அனைத்து குடிமக்களும் சமம் என்ற கருத்தை வலுப்படுத்தியது. மன்னர் மானியம் அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. இந்தியா சுதந்திரம் அடையுது. அப்போ சுதேசி அரசுகளை இந்தியாவோட இணைக்கிற முயற்சியில் சர்தார் வல்லபாய் படேல் இறங்கினார் அப்படின்னு சொல்லி நம்ம வரலாறு படிச்சிருப்போம். அப்போ சுதேச அரசுகளை இந்தியாவோட இணைக்கிறப்ப அந்த மன்னர் பரம்பரையில் உள்ள வாரிசுகளுக்கு வருஷம் வருஷம் மானியம் நாங்கள் வழங்குகிறோம் அப்படின்னு இந்திய அரசு அறிவிச்சிருந்தது. அவங்களுக்கு சிறப்பு உரிமைகளும் வழங்கப்பட்டன. இதனால் என்னென்னா அதிக நிதிச்சுமை ஏற்பட்டது. இதை தடுக்கிறதுக்காக பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் முற்றிலும் மன்னர் மானியத்தை ஒழிச்சிட்டாங்க.